அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பிரண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பிரண்டை எடுத்திருக்கேன். பிரண்டையை நல்லா நம்ம நார் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பிரண்டை குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பிரண்டை, கருவேப்பிலை, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சோண்டு சீரகம், புளி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சீரகம், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பிரண்டை நல்லா போடும்போது டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். வதங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். பிரண்டை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். எல்லா பிரண்டையும் எடுத்துக்கலாம். எல்லா பிரண்டையும் எடுத்தாச்சு. இப்போ பிரண்டை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பிரண்டை வதக்கின அதே எண்ணெயில் நம்ம கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிறந்தட்டிக்கும் வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா மசிகிற வரைக்கும் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும் எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். பிரண்டையை அப்படியே போட்டால் நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் பிரண்டையை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பிரண்டை நல்லா வதக்கி வச்சுருந்ததை ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் மாற்றியாச்சு. நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பிரண்டையை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். பிரண்டையை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பிரண்டை ரெடி. இப்போ நம்ம அரைச்சதை குழம்புல ஊற்றிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பிரண்டையை ஆட் பண்ணிக்கலாம். பிரண்டையை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியையும் ஆட் பண்ணிக்கலாம். பிரண்டை நல்லா கொதித்து வந்துருச்சு. அதனால் புளித்தண்ணியும் நம்ம கரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரந்தட்டிக்கும் குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
நல்லா கொதித்து குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பிரண்டை குழம்பு ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிரண்டை குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரண்டை குழம்பு ரெடி. ஏற்கனவே பிரண்டை துவையல், பிரண்டை சட்னி போட்டிருக்கேன், பாருங்கள். சுட சுட சாதம், பிரண்டை குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல் ரெடி.